நடிகர் பிஜிலி ரமேஷ் உயிரிழந்திருக்கிறாரு. நடு ரோட்டில் நிற்கிறோம், நாங்கள் அனாதை, யாராவது எங்களுக்கு உதவுங்க அப்படிங்கிற மாதிரி பிஜிலி ரமேஷ் அவர்களினுடைய மனைவி பார்த்தீங்கன்னா கதறி அழுகுறாங்க. ஒரு பிராங்க் ஷோ மூலியமா வெகுவாவே பிரபலமடைந்தவர் தான் நடிகர் பிஜிலி ரமேஷ். அந்த பிராங்க் வெளியான சமயத்தில் சோசியல் மீடியாக்களில் கொண்டாட்டத்துக்குரிய ஒரு நபராக மாறினார் ரமேஷ். அதுக்கப்புறமா காத்து வாக்குல ரெண்டு காதல் இந்த மாதிரியான ஒரு சில படங்கள்ல நடிக்கவும் செய்தார். ஆனால் அவருக்கு இருந்த குடிப்பழக்கம் அவரை படுக்கையில் தள்ளிருச்சு. சிகிச்சை எடுத்துட்டு வந்த அவர் சிகிச்சை பலன் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக உயிரிழந்திருக்கிறாரு. இதன் காரணமாக அவருடைய குடும்பம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிலை குலைந்து போயிருக்குது. சோசியல் மீடியாக்கள் பெருகிவிட்ட காலம் தான் இது. அப்போ எல்லாமே பிரபலமாகணும் அப்படின்னா ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி இறங்கி சினிமாவில் அறிமுகமாகி அதில் கடுமையாக உழைத்தா மட்டும்தான் இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆனால் இப்போது சோசியல் மீடியாக்கள் பெருகிட்டதுனால அதன் மூலியமாகவே ஏகப்பட்ட பேர் பிரபலமாயிடுறாங்க. அந்த வகையில் இது ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். அப்படி சோசியல் மீடியாக்கள் மூலியமாக பிரபலமானவர்களில் ஒருத்தர் தான் நடிகர் பிஜிலி ரமேஷ் அவர்கள். தனியார் யூடியூப் சேனல் ஒன்று பொதுமக்களை ப்ராங்க் பண்ணுறது வழக்கமாக வச்சுட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க சராசரியாக ப்ராங்க் பண்ணது தான் பிஜிலி ரமேஷ். அதில் அவர் பேசின விதம், அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே சோசியல் மீடியாக்கள்னால பெரிதுமே கொண்டாடப்பட்டுச்சு. இதனால ஓவர் நைட்டில் அவர் ஃபேமஸும் ஆயிட்டார். பிரபலமாயிட்ட பிஜிலி ரமேஷ்க்கு பார்த்தீங்கன்னா பட வாய்ப்புகளும் கிடைச்சிது. அதன்படி நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் வெளியான கோலமாவு கோகிலா படத்தில் நடித்தார். அதுக்கப்புறமா விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, நயன்தாரா, சமந்தா இவங்க எல்லாருமே நடித்த காத்து வாக்குல ரெண்டு காதல் அப்படிங்கிற படத்துலையும் நடித்தார். மேலும் நட்பே துணை, கோமாளி இந்த மாதிரியான படங்களையும் அவர் நடிச்சிருக்கிறாரு. தொடர்ந்து தனியார் சேனல் ஒன்றில் நடந்த குக்கு வித் கோமாளி ஷோலையும் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாரு. சூழல் இப்படி இருக்கதான் கடந்த சில காலமாகவே பிஜிலி ரமேஷ் பற்றி எதுவுமே தெரியாமல் இருந்துச்சு. ரீசெண்டாக பிஜிலி ரமேஷ் பற்றின செய்திகள் வெளியாக ஆரம்பிச்சுது. அதாவது குடிப்பழக்கத்துக்கு அடிமையான ரமேஷ் அதன் காரணமாக கல்லீரல் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாகவே மாறினார். சில மாதங்களுக்கு முன்னாடி கூட தன்னுடைய நிலைமை குறித்து உருக்கமாக ஒரு பேட்டியும் கொடுத்திருந்தாரு. சூழல் இப்படி இருக்கதான் சிகிச்சை எடுத்துட்டு வந்த அவர் சிகிச்சை பலன் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக உயிரிழந்தாரு. இதன் காரணமாக அவருடைய குடும்பம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்கே உள்ளாயிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் பிஜிலி ரமேஷ் அவர்களுடைய மனைவி அளித்த பேட்டி ஒன்று பார்க்குற எல்லாரையுமே கண் கலங்க வச்சிருக்குது. தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அவங்க கொடுத்த பேட்டியில, குடிப்பழக்கத்தால் என்னுடைய கணவருக்கு கல்லீரல் மொத்தமாக டேமேஜ் ஆயிடுச்சு. போன மாதம் வரைக்கும் நல்லா தான் இருந்தார். ஆனால் திடீர்னு அவருக்கு மூச்சு வாங்கிச்சு. அதுக்கப்புறமா என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போ அப்படிங்கிற மாதிரியா சொன்னார். ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்தோம். மருத்துவர்கள்கிட்ட நாங்கள் எப்படியாச்சும் இவருடைய உயிரை காப்பாற்றி கொடுத்துடுங்க அப்படிங்கிற மாதிரி கெஞ்சினோம். அதுக்கு அவங்க எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் பார்க்குறோம், அதுக்கப்புறமா ஆண்டவனை நீங்கள் வேண்டிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியா கையை விரிச்சிட்டாங்க. கல்லீரல் அறுவை சிகிச்சை ஒன்று தான் வழி அப்படிங்கிற மாதிரியா சொன்னாங்க. ஆனால் தனியாரில் பண்ணால் 60 லட்சம் வரைக்கும் செலவாகும். அந்த அளவுக்கு எங்ககிட்ட வசதி இல்லை. இவர் போனதுக்கப்புறமா எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறதும் எங்களுக்கு புரியல.
என்னுடைய மகனை நான் பார்த்துக்கணும், யாராச்சும் பெரிய ஆள் இதை பார்த்தா எங்களுக்கு உதவி செய்யுங்க, இந்த குடும்பத்தை கண் திறந்து பாருங்க, அதை நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கிறோம், குடும்பமே அழிஞ்சு போய் இப்போ நடு ரோட்டில் நாங்கள் நிற்கிறோம், கண்டிப்பாக யாராச்சும் எங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லி நம்புகிறோம் அப்படிங்கிற மாதிரியா ரொம்பவே உருக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா பிஜிலி ரமேஷ் அவர்களினுடைய மனைவி வந்துட்டு அவருடைய இறப்பிற்கு அப்புறமா இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.